கவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி கழுவம்பாறை குழு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்றி சிறப்புவதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை சீமை புகழ் பி எஸ் கார்த்திக் அதிரடி பாய்ஸுடைய நம்பிக்கை நடன நாட்டிய நாயகி அன்பு சகோதரி பி எஸ் கஸ்தூரி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை ஓற்றி புகழாரம் சூட்டப்பட கஸ்தூரி அவர்களுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அப்ப விளைக்குங்க. அப்ப
அவர்கள் இணைந்து வருகை புரிந்துள்ள டி எஸ் முத்துவேல் அவர்களை விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிற்காக வருகை புரிந்துள்ள வழக்கறிஞர் அண்ணன் அன்பரசன் அவர்களை விழா குழுவின் சார்பாக அரசனூர் அன்பரசன் வழக்கறிஞர் அவர்களை விழா குழுவின் சார்பாக முன்னாடி இருக்கிறவங்க ஓரமா வாங்கனே இல்ல உட்கார்ந்துருங்க. மாடு கயிறு வாங்கலாமே. Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சிவகங்கை சீமை பி எஸ் கஸ்தூரி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என்ற ஒரே நோக்கத்தோடு தேனி மாவட்டம் கோட்டூர் மணி புரோட்டா மணி நினைவாக காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு கிளாவரி மதயான குழுவுடைய முன்னாள் மாடுபிடி வீரர் அண்ணன் குமார் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை புகழ் நடனமங்க பி எஸ் கஸ்தூரி சார்பாகவோ டி எஸ் முத்துவேல் அவர்கள் சார்பாகவோ ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி ஏ கே சரவணன் நினைவாக வடமாடு புகழ் ஆதிகாலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேனு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன்னால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தட்ட தட்ட கரவோசை கத்த கத்த திமிர் கொண்டு நித்த நித்த மறவாத ஆட்ட நாளூர் நாடு இலுப்பக்குடி மண்ணிலே காணும் கண்கள் தீயப்பூட்ட ஏங்கிய மனவு நிறைவூட்ட அந்த கொரோனா நோயும் உலகை ஆட்டி வைக்க நாமும் வீட்டை பூட்டி வைக்க நம் மனசோ ஏங்கி தவிக்க கண்டோர் தொடர்ந்து ஜொலித்து நிற்க கை தட்டுங்க
சீட்டி அடியுங்கள்
வீரர்களை உற்சாக
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிச நிலை நாட்டிடா
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
நாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டாப்பா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்க
மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்விக் அவரது காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
கல்லம்பட்டி கல்லம்பட்டி கழுவம்பாறை குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை சீமை புகழ் P S Kasthuri T S Muthuvel சார்பாக
மதுரை மாவட்டம்
மதுரை மாநகர் என்றாலே அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
வெள்ளலூர் நாடு
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை
அந்த காலையினை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாநகர் என்றாலே
தேனி மாவட்டம் கைத்தட்டுங்க சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கர வடமாடு புகழ் கட்டுமாடு கருப்பையா உரிமையாளரும் பிடாரியம்மன் வண்டியினுடைய உரிமையாளர் அன்பு ராக்கி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்கப் போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டுப்புட்டி வீரர்களே,
மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை சீமை புகழ் பி எஸ் கஸ்தூரி சார்பாக
டி எஸ் முத்துவேல்
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை.
அப்படி ஸ்டேஜுக்கு முன்னாடி தயவு செய்து அப்படியே உட்கார்ந்துருங்க. அண்ணே ஆகியண்ணே கை தட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டு ஊட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டப்பா.
மதுரை மாநகருக்கு பெருமை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்த காலை
மதுரை மாவட்டம்
கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு
தேனி மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கோட்டூர் புரட்டா மணி நினைவாக
காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அபினாஸ் எங்கிறதான் விழா மேடைக்கு வாங்க. அபினாஸ் விழா மேடைக்கு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவிழி ஊட்டம்மா? அது அம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு ஆட்டுகின்ற காலையா?
அதை திட்டமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
வட்டமா இல்லை திட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட அப்போ முன்னாடி முன்னாடி இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
உட்காரக்கூடாது.
தம்பி நீங்க வா தம்பி, இங்க வாயா, நீ நீ மட்டும் இங்க வாயா.
இங்க வாங்க போ,
டீம் கேப்டன் எங்க அண்ணா? எத்தனை தடவை கடவுட்டில் உட்காருவாப்ல? விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடு வெட்டின்னு அறிவிச்சிருவேன். வீடியோ பாருங்க, எத்தனை தடவை கடவுட்டில் உட்காந்துட்டே இருக்காப்ல. மத்தால விளையாடு தம்பி, நீங்க மத்தால விளையாடு, நீ மட்டும் இங்க வாயா.
லாஸ்ட்
இங்க வாங்க போ. ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
சிவகங்கை மாவட்டம் P S Kasthuri T S Muthu
Madurai மாவட்ட
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக
திருப்பதி தேவர வரதமறை காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றின் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தேனி மாவட்ட
கோட்டூர் புரோட்டாமணி நினைவாக காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு இருவில்லி ஆட்டமா
பள்ளவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
அம்மாள் மிரட்டுகின்ற வாழையா?
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை P S Kasthuri T S Muthuvel சார்பாக
சிவகங்கை மதுரை மாவட்ட
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
தேனி மாவட்டம் கோட்டூர் புரோட்டாமணி நினைவாக காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரனுக்கு பெருமை சேர்த்திட்டாங்க.
காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா வந்த ஒன்பது வீரமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு கிளாதரி மலையான குழு முன்னாள் மாடுபிடி வீரர் குமார் சார்பாக நூத்தி ஒன்று பாசாங்கர் கட்டுமாடு கருப்பையா உரிமையாளர் பிடாரியம்மன் வண்டியுடைய உரிமையாளர் ராங்கி சார்பாக இருநூத்தி ஒன்று, P S Kasthuri T S Muthuvel அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கோட்டநத்தம்பட்டி
கந்தசாமி நினைவாக திருமரவரது மறை காளை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
தேனி மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கோட்டாமணி நினைவாக காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கோட்டூர் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
அந்த உள்ள கிடக்கிற துண்டு எடுத்திருங்க வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? மண் கண்ட வீர மண்டு சொல் கொண்ட வீரம் இன்று என்றென்றும் தளராத ஓட்டம் என.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலுங்குப்பட்டி அழகர் காளையின் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லுங்கப்பட்டி அழகர் காளையின் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்கும்
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டா, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
ஆட்டம். எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி விஸ்வந்த் ரித்விக் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி கழுவம்பாறை குழு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
தேனி மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெரும்
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாநகர் என்றாலே அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட,
அந்த பாண்டிய கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட,
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி தேவரவரது சார்பாக
திருப்பதி தேவர் அவரது மறை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
தமிழகத்தின் மலைகளின் அரசியாக விளங்கக்கூடிய தேனி மாநகருக்கு பெருமை சேர்த்திட புரோட்டாவின் நினைவாக காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கோட்டூர்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்த
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே வீரத்தை நிலைநாட்டப் போவது தூங்காத நகரமா,
மலைகளின் அரசி தேனி மா நகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்விக் காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்கப்ப அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கல்லம்பட்டி கடுவம்பாறை வீரர்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலுப்பக்குடி பாண்டிச்செல்வம் மகள் அதிரா அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
நாளைய வரலாறு. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சிவமை புகழ் நடனமங்க பி எஸ் கஸ்தூரி மற்றும் டி எஸ் முத்துவேல் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல
மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மதுரை மாநகரா தேனி
தேனி மாவட்டமா என பொறுத்திருந்து பார்.
நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
இன்றைய வீரா
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா. மதுரை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் P S Kasthuri T S Muthuvel அவர்கள் சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவர்கள் மறைக்காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய தேனி மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்குகிறார் என்பதை.